எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில் குறள் 43 பார்க்க போகிறோம். അതിൻ്റെ தலைப்பு குருவின் நிலையை உலகர் உணராமை. அப்போ குருவின் நிலையை உலகத்தவர், அந்த சாதாரண மக்கள் நாங்கள் உணராமல் இருக்கிறத பற்றி சொல்ல போயினோம். അതിൻ്റെ குறள் என்ன சொல்லுதுண்டா, அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளா அறியா புவி. இந்த குறள்ல என்ன சொல்ல போயினோம்டா, சிவபெருமான் தான் எங்களுக்கு குருவாக ஞானாசிரியராக வருவார். அத பக்குவம் இல்லாதவர்கள் உணர மாட்டினாம். சும்மா உலகத்தவர்கள் சாதாரணமான ஆட்கள் உணர மாட்டினாம். தங்களி ஒரு ஆளே மாதிரி என்று அவர்கள் அதை நினைப்பார்கள் என்றதுதான் ഇതിൻ്റെ கருத்து. விளக்கம் என்னென்று பார்ப்போம். குறள் என்ற பொருளை நான் சுருக்கமா சொல்றேன். சிவமாகிய முதற்பொருளே நேர் நின்று அருளாமல் குருவடிவில் மறைந்து நின்று அருள் செய்ய நினைந்து இவ்வாறு வந்திருக்கிறது என்பதை உலகத்தார் உணர மாட்டார்கள். அப்ப சிவம்தான் கடவுள்தான் எங்களுக்கு நேரடியா வராமல் நேர் நின்று அருளாமல் குருவடிவாக வாரார். சகலருக்குத்தான் குருவடிவாக வருவார். அத உலகத்தவர்கள் உணர மாட்டார்கள் என்றது சொல்லுகினோம். விளக்கம் என்னென்றா, உண்மையை உணரும் பக்குவமில்லாத உலக மக்கள் ஞானாசிரியரை தம்மில் ஒருவராகவே கண்டு போவர். அப்ப உண்மை அந்த பக்குவம் இல்லாதவர்கள் ஞானாசிரியரை தம்மில இவரும் எங்களை போல ஒரு ஆள் என்று நினைப்பினோம். ஆனால் சிவன் தான் ஞானாசிரியராக வருவார், குருவாக வருவார். ஞானாசிரியர் சிவமே என்பது பக்குவமுடைய மாணவர்கட்கே விளங்குவதாகும். அப்ப ஞானாசிரியரா வாரது சிவமென்றது, சிவம்தான் எங்களுக்கு ஞானாசிரியரா வாரன்றது பக்குவமுள்ள ஆன்மாக்களுக்கு விளங்க. மற்றவர்கள் நினைப்பினா இவரும் ஒரு சாதாரண ஆமானால் எங்களை போல ஒரு ஆள் என்று அவர்கள் நினைப்பார்கள். உலகத்தவர் எங்களை சொல்லலாம். பக்குவம் உள்ளவர்களுக்கு தெரியும் சிவன் தான் எங்களுக்கு கடவுளாக ஞானாசிரியராக வந்திருக்கிறார். இதனை விளக்கும் நிகழ்ச்சி ஒன்றை இங்கே குறிப்பிடலாம். அப்ப இதை விளக்குறதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த கதை முதல்ல நான் சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். துறையூரில் ஒரு சிவாச்சாரியார் சிறந்து விளங்கினார். சகலாகம பண்டிதர் என்னும் சிறப்பு பெயரை பெற்றிருந்தார். அப்ப துறையூரில சிவாச்சாரியார் ஒரு ஆள் சிறந்து விளங்கினார். அவர் சகல ஆகம பண்டிதர், எல்லா ஆகமங்களும் அவ்வளத்துக்கு ஞானம் நிறைஞ்ச எல்லா ஆகமங்களையும் சகல ஆகம பண்டிதர்.
மெய்கண்டார் ஆகிய ஞான குழந்தை பிறப்பதற்கு அவர் தம் தந்தையாருக்கு வழியருளி செய்தவர் இவரே ஆவர். அப்ப மெய்கண்டாருடைய தந்தைக்கு குருவா இருந்தவர் தான் இந்த சகலாகம பண்டிதர். இவருடைய பெயர் அருணந்தி சிவாச்சாரியார் என்று நாங்க சிவஞான சித்தியார் எல்லாம் எழுதினது இவர் தான். அப்ப மெய்கண்டார் பிறக்கிறதுக்கு மெய்கண்டார் அப்பாக்கு இவர்தான் வழி அருளி செய்தவர் என்று சொல்லப்படுகிறது. அக்குழந்தை 3 ஆண்டு நிரம்பாத அப்பிள்ளை பருவத்திலேயே இறை அனுபவம் கைவரப்பெற்று ஞானத்தை உபதேசித்து வருவது பற்றி கேள்விப்பட்டார் சகலாகம பண்டிதர். எப்படி ஞானசம்பந்தர் 3 வயசுல தேவாரம் பாடினாரோ அவரை போல இவரும் 3 வயசு நிரம்பில. அப்ப 2 வயசு 5 மாசம் 6 மாசம் வந்து வையுங்களேன், 2 வயசுக்கு மேல 3 வயசுக்கு குறைய. அப்ப அந்த பருவத்திலேயே இவருக்கு நிறைய இறை அனுபவத்தால இறை அனுபவம் வந்து ஞானம் நிறைய அவர் ஞானத்தை உபதேசிச்சு வாரார். இறைவன் அருளால ஞான உபதேசத்தை சொல்றார். இத வந்து இந்த சகலாகம பண்டிதர் கேள்விப்பட்டிருக்கிறார். மெய்கண்டாற்ற அப்பாண்ட குருதான் இவர். அக்குழந்தையை காண விரும்பி திருவெண்ணெய்நல்லூருக்கு சென்றார். அப்ப இந்த மெய்கண்டார தானும் அறிய, இரண்டா இவர் 3 வயது நிரம்பாத இறை அனுபவத்தால ஞான உபதேசம் சொல்லி கொடுக்கிறார்ன்றதை கேள்விப்பட்டு அந்த குழந்தைய தானும் போய் பார்க்க வேணும் என்று அவர் போறார். அங்குள்ளோர் அவரை சிறப்பாக வரவேற்று மெய்கண்டாராகிய அக்குழந்தை இருக்கும் இடத்துக்கு அவரை அழைத்து சென்றனர். அப்ப இவர் அவருடைய ஊருக்கு போனோன்னு அந்த ஊரில் இருக்கிறவ மெய்கண்டார் இருக்கிற இடத்துக்கு அவற்றை வீட்டுக்கு அழைத்து கொண்டு போயினார் அந்த ஊர் மக்கள். இந்த மெய்கண்டார் பிறப்பதற்கு அவர் தம் தம்பியா மெய்கண்டாற்றை அப்பாக்கு இவர் தான் வழி அருளி செய்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. அது நாங்க சிவஞான போதத்துல வரைக்கும் பார்க்கலாம். மெய்கண்டார் தம் மாணவர்களுக்கு ஆணவ பலம் பற்றி விளக்கி கொண்டிருந்தார். அப்ப மெய்கண்டார் வந்து அவர் 3 வயசு நிரம்பியில அவரே தன்னுடைய மாணவர்களுக்கு ஆணவ மலம் பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்நிலையில் அவர் முன்னே போய் நின்றார் சகலாகம பண்டிதர். அப்ப மெய்கண்டார் வந்து ஆணவ மலம் பற்றி தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க அதே நேரம் சகலாகம பண்டிதரும் போய் அங்க நிற்கிறார் அவருக்கு முன்னுக்கு. தம்மை அக்குழந்தை வந்து வணங்கும் என்று எதிர்பார்த்தார். அப்ப இவர் அங்க போய் நிற்கிறார், இவர் வகுப்பெடுக்கிறார், ரெண்டு ஒரே சந்தர்ப்பத்துல நடக்குது. அப்ப அந்த குழந்தை வகுப்பெடுக்க அவர் அந்த குழந்தை வந்து இவர் போய் நின்றோன்னு தன்னை வணங்கும், எழும்பி வந்து கும்பிடுமண்டு இவர் நினைக்கிறார். ஆறு சகலாகம பண்டிதர்.
ஆனால் அவ்வாறு நிகழவில்லை. அவர் நினைச்ச எதிர்பார்த்தவர் அந்த குழந்தை வந்து தன்னை வந்து கும்பிடுமெண்டு. ஆனால் அப்படி நடக்கல. ஏன்னா அந்த குழந்தை எழும்பி போய் அவரை வணங்கவில்லை. ஆனால் அவ்வாறு நிகழவில்லை. அதனால் அவர் உள்ளத்தில் சிறிது வருத்தம் உண்டாயிற்று. அவர் எதிர்பார்த்ததானே, இப்ப எங்களுக்கும் எதிர்பார்ப்புகள் சரிவராட்டிக்குத்தானே கோபம் இதுகள் எமோஷன்ஸ் எல்லாம் வாரது. அப்ப அவருக்கும் அவர் எதிர்பார்த்தது அந்த குழந்தை தான் போய் நிக்க தன்னை ஓடி வந்து எழும்பி வந்து தன்னை வணங்கும் இதண்டு எதிர்பார்த்தது அப்படி நடக்கல. அதனால அவருக்கு உள்ளத்துல சிறிது வருத்தம் வந்துட்டுது. அத்தோடு தம்மை விட அக்குழந்தைக்கு என்ன தெரியும் என்ற எண்ணமும் எழுந்தது. ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த குழந்தை தன்னை எழும்பி வந்து வணங்கையில் என்றது ஒரு கவலை, ஒரு சின்ன வருத்தம் அவருக்கு இருந்தது. அதோட இவர் சகல ஆகம பண்டிதர், எல்லா ஆகமங்களையும் படிச்ச பண்டிதர் எல்லாத்தையும். அப்ப தன்னை விட இந்த குழந்தைக்கு என்ன தெரியும் என்ற எண்ணமும் அவருக்கு வந்துட்டுது. ரெண்டு விஷயம் நடந்துட்டுது. அவர் மெய்கண்ட தேவரை பார்த்து ஆணவ மலத்தின் இயல்பு யாது என கேட்டார். அப்ப அந்த அவருக்கு அந்த படிச்ச செருக்கு தானே தான் பண்டிதர், இவருக்கு என்ன தெரியும் என்றுட்டு தன்னையும் வந்து இவர் மதிக்கேல் என்றுட்டு அப்ப மெய்கண்டார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? ஆணவ மலத்தின் இயல்பு யாது என கேட்டார். ஆணவ மலம் என்றா என்ன, அது இந்த இயல்பு என்னன்னு கேட்கிறார். மெய்கண்டார் மறுமொழி ஏதும் கூறவில்லை. அப்ப இவர் கேட்ட கேள்விக்கு மெய்கண்டார் வந்து மறுமொழியே சொல்லேல. ஆனா எப்படி சொல்றாருன்றத பாருங்க, வாயை திறந்து சொல்லேல. அவரை அடி முதல் முடிவரை ஏற இறங்க நோக்கி தமது வல கையை சுட்டி விரலால் அவரையே சுட்டி காட்டினார். அப்ப வாயால சொல்லாமல் அவர் கேட்டதுடனே ஆணவத்தின் இயல்பு யாதன்றதுக்கு சகலாகம பண்டிதரை எப்படி பார்க்கிறார்? ஏற இறங்க பார்க்கிறார். அடியில இருந்து காலில இருந்து தலைவர ஏற இறங்க பார்க்கிறார், மேல கீழே பார்க்கிறார். பார்த்துட்டு தன்னுடைய வல கையினால சுட்டு விரலால அவரையே சுட்டி காட்டினார். இப்ப நான் முந்தி உங்களுக்கு உண்மை விளக்கம் படிப்பிக்க வீடியோ கால்ல காட்டினான்னு நினைக்கிறேன். அப்ப இப்படி சுட்டு விரல்ல சுட்டி காட்டுறார். எப்படி இது நீதான் ஆணவ மலம் அண்டு ஆணவ மலத்தின் இயல்பு யாதண்டத்தை தன்னுடைய வலக்கையால சுட்டு விரல் வலக்கை சுட்டு விரலால சுட்டி காட்டுறார். இப்படி என்று காட்டுறார். மெய்கண்ட தேவரது அருள் நோக்கத்தால் சகலாகம பண்டிதரிடமிருந்து ஆணவ மலம் அடியோடு அகன்றது. அப்ப மெய்கண்ட தேவற்ற அருள் நோக்கத்தால, அவர் சொன்ன அருள் நோக்கத்தால இவற்ற சகலாகம பண்டிதரிடம் இருந்த ஆணவ மலம் அப்படி அடியோடு அகன்றது. இப்ப அடியோடு சாச்சிடுவோம்னு சொல்லி நம்ம மரம் அடியோட விழுந்துட்டு தன்ன மாதிரி இவற்றை ஆணவ மலமும் அடியோடு அகன்றது. ஏனென்றா மெய்கண்ட தேவருடைய அருள் நோக்கத்தால. சிவனே குழந்தை வடிவில் ஞான குருவாய் எழுந்தருளி இருப்பதை உணராதபடி செய்தது தம்மிடமிருந்த மலச்செருக்கே என்று உணர்ந்தார். அப்ப சிவன்தான் குழந்தை வடிவில வந்திருக்கிறார் ஞான குருவாக. நாங்க பார்த்தோமே அந்த குறள், குரு எப்படி வருவார் என்று, ஞானாசிரியராக வருவார். அப்ப சிவன்தான் மெய்கண்டாருடைய உருவில வந்து ஞான குருவா எழுந்தருளி இருப்பத மறைச்சது தன்னுடைய ஆணவ மல செருக்கு. தன்னுடைய ஆணவ மல செருக்கால தான் அதை அறிய முடியாமல் இருந்ததென்று நினைச்சு உணர்ற. மெய்கண்டாரை கண்ணுதலும் கண்டக்கரையும் கரந்தருளி மண்ணிடை வந்த சிவனாகவே தெளிந்து அவரது திருவடிகளில் வீழ்ந்து இறைஞ்சினார். அப்ப மெய்கண்டார கண்ணுதலும் கண்டக்கரையும். அப்ப கண்ணுதல் என்றது கண்ணுதல் நெற்றி கண் என்று நினைக்கிறேன். நுதல் என்றது நெற்றி, கண்ணுதலும் கண்ட கரையும், கண்டத்தில கரையும் நெற்றி கண்ணும். நெற்றி கண் தானே சிவபெருமான். கண்டத்தில நஞ்சுண்டாரே ஆலகால விஷத்தை உண்டேக்க கண்டக்கரையும் கரந்தருளி மண்ணிடை வந்த சிவனாகவே தெளிந்து அவரது திருவடிகளில் வீழ்ந்து வணங்குகிறார் அருணந்தி சிவாச்சாரியார். சகலாகம பண்டிதர் மெய்கண்டார பாக்கிக்கு அவருக்கு சிவன்ற உருவம்தான் அங்க தெரியுது. நீல நிற கண்டமும் நெற்றி கண்ணும் ஆக தெரிஞ்ச உடனே மெய்கண்டார அவற்றை காலில் விழுந்து வணங்குறார். அவரது திருவடிகளில் வீழ்ந்து இறைஞ்சினார். மெய்கண்ட தேவர் அவரை ஆட்கொண்டு அருள் நந்தி என்னும் தீக்கை பெயரைச் சூட்டி தம் மாணாக்கருள் அவரை தலைவராக கொண்டருளினார். அப்ப மெய்கண்டார் என்ன செய்கிறார் இவர்? மெய்கண்ட தேவர் அருணந்தி சிவாச்சாரியார் காலில் விழுந்தோடனே அவருக்கு அருள் நந்தி, அருணந்தி என்று சொல்ற சில புத்தகங்களை என்னென்ன போற இதுல அருள் நந்தி என்ற தீக்க பெயரை சூட்டி தன்னுடைய மாணாக்கருள்ள தலை மாணாக்கராக கொள்றார். அவர்கிட்ட நிறைய மாணாக்கர் இருக்கணும். அதில இவரை தலைவராக கொள்றார், மாணாக்கருக்கு தலைவராக கொள்றார். ஆறு மெய்கண்டார் ஆற அருள்நந்தி சிவாச்ச அவருக்கு தீக்க பெயர் சூட்டுறார். அருள்நந்தி என்ற தீக்க பெயர். சகலாகம பண்டிதருக்கு அருள்நந்தி என்ற தீக்க பெயரை சூட்டினார். மலம் நீங்கிய பக்குவர்க்கே ஞானாசிரியர் நிலை உள்ளவாறு விளங்கும் என்பதை இந்நிகழ்ச்சி வாயிலாக அறியலாம். அப்ப மலம் நீங்கிய பக்குவப்பட்டவர்களுக்கு தான் ஞானாசிரியரின் நிலை உள்ளவாறு விளங்கும், மற்றவர்களுக்கு விளங்காது என்பதை இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு எடுத்துக்காட்டு. அதுதான் இந்த கதையை எங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். மற்றவர்கள் சும்மாதான் என்று நினைப்பினோம். உலகத்தார் உணராமற் போவதற்கு காரணம் அவரிடமுள்ள பக்குவமின்மை.
பக்குவமின்மையே என்பது சொல்லாமலே விளங்கும். அப்ப உலகத்தார், இப்ப நாங்கள் சாதாரண மக்களுக்கு விளங்காம போறதுக்கு எங்களுக்கு இருக்கிற பக்குவமின்மை தான் காரணம். ஏனென்றால் சிவன் தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஞானாசிரியரா வந்திருக்கிறார் என்றது தெரியாமல் பக்குவம் இல்லாதவர்களுக்கும் போக மாட்டார் சிவன். அப்ப மற்றவர் பக்குவம் உடையவர்களுக்குத்தான் சிவன் ஞானாசிரியராகவும் வருவார். அப்ப உலகத்தார் உணராமற் போவதற்கு காரணம் அவரிடமுள்ள பக்குவமின்மையே என்பது சொல்லாமலே விளங்கும். இது பற்றி அடுத்த செய்யுளில் எடுத்து விளக்குவார் ஆசிரியர். இனி இதைத்தான் 43வது செய்யுள். அடுத்த செய்யுளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இதுன்ற குறளுக்கு சொற்பொருள் சொல்லுறேன். அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளா அறியா புவி. அப்ப அருளா வகையால் அருள் புரியன்றத்துக்கு கருத்து என்ன சொல்லினோம்டா, நேரே வந்து அருளாமல் குருவடிவில் மறைந்து நின்று அருள் புரிவதற்கு. அருளா வகையால் அருள் புரியண்டு நேரடியா சிவன் தன் உருவத்தை காட்டாமல் குருவடிவாக குருவாகிய போர்வை போத்து வருவார். குருவடிவில் மறைந்து நின்று அருள் புரிதற்கு. அதான் இதன் கருத்து. வந்த அண்டா வந்திருக்கின்ற, பொருளாண்டா சிவமாகிய முதற் பொருள் என்று, பொருளாண்டா சிவமாகிய முதற் பொருள் என்று, புவி என்றா உலகத்தார், புவி ஒத்த சொல்லு உலகம், பூமி, புவி. அறியாண்டா ஞான குருவை உணர மாட்டார்கள், அறிய மாட்டார்கள். அறியா புவி என்றா உலகத்தவர் ஞான குருவை உணர மாட்டார்கள் என்றதுதான் இதுன்ற கருத்து. இனி 44வது குறளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப எங்கள்ட வழக்கமான கலந்துரையாடலுக்கு போகலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.